என் அன்பு தமிழ் சொந்தங்களே, Mooligai Pasarai சேனல்லேருந்து உங்களை தொடர்பு பெருமைகள் செடுகிறேன். இந்த நல்லதொரு வாய்ப்பை கொடுத்த எல்லாம் வல்ல இறைவனுக்கு முதலாவது வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு நான் உங்கள் மூலிகை வைத்தியர் ஆனந்த் பாபு. என் அன்பு தமிழ் சொந்தங்களே, நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு மனுஷன், அது குறிப்பாக நம்ம வந்து இந்தியாவில் வாழ்கிறவங்க குறித்து நம்ம பேசலாமே. வாழ்க்கையில் ஒரு முறையாவது இல்லை இரண்டு முறையாவது வாயில் புண்ணு அல்லது குடல் புண் இதை சந்திக்காமல் அவங்க இருந்ததே இல்லை. அதிகபட்சம், அதாவது தொண்ணூத்தொம்பது சதவீதம் பேருக்கு இந்த வாயில் புண்ணு குடல் புண்ணு இருக்கும். என்ன அப்போ வாய்ப்புண் குடல் புண் இதை வந்து அவங்க சந்திக்காமல் கடந்தே இருக்க முடியும் வாழ்க்கையில். சிலவங்க பார்க்கும்போது அடிக்கடி மாதத்துக்கு மாதத்துக்கு ஒரு முறை ரெண்டு முறை புண்ணு வந்து தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். ஒரு கொஞ்ச நாள் பத்தியமாக இருப்பாங்க, சரியாக போயிடும். அதிகபட்ச பேர் பார்க்கும்போது இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் ஒன்று சுகருக்காவது, பிபிக்காவது, தைராய்டு பிரச்சனைக்கு, எதுக்காவது, இல்லை கால் வலிக்கு, முட்டி வலிக்கு, மூட்டு வலிக்கு தொடர்ந்து வலி மாத்திரை ஏதாவது ஒரு மாத்திரை எடுக்கிறாங்க. அந்த வீரிய மருந்துகள்னால என்ன ஆகுதுன்னு நிறைய பேருக்கு வாயில் புண்ணு ஏற்படுது, இரைப்பையில் புண்ணு ஏற்படுது, குடலில் புண்ணு ஏற்படுது, வாய் வேக்காடுன்னு சொல்லுவாங்க. வாயை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம நம்ம நம்மன்னு இருக்கும். அப்படியே அதாவது சுண்ணாம்பு எடுத்து சாப்பிட்டா ஒரு மாதிரி வாய் வெந்து போயின்னு சொல்ல பார்த்தீங்களா, அந்த மாதிரி வேக்காடு அந்த வீரியம் உள்ள மருந்துகளால் ஏற்படுது. அதனால் குடல் புண் ஏற்பட்டுச்சுன்னா, அதனால் வாய் வேக்காடு வாய் புண் ஏற்பட்டுச்சுன்னா அவ்வளோ சீக்கிரம் சரியாகாதுங்க. ஏன்னா ஒரு பக்கம் அவங்க அந்த புண்ணுக்காக மருந்து எடுத்துக்குவாங்க, பத்தியமாக இருப்பாங்க. ஆனால் அந்த வீரிய மாத்திரையை தொடர்ந்து எடுத்துக்கிட்டு தான் இருப்பாங்க. அப்போ அவங்க நிரந்தரமாக அந்த குடல் புண் குடல் நோய்க்கு பாதிக்கப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து பார்க்கும்போது உடல் சூடுனால என்ன ஆகுதுன்னா குடல் இரைப்பை வறட்சியாகி அதனால புண்ணு உண்டாகுது. அப்புறம் பார்க்கும்போது நேரத்துக்கு உணவு சாப்பிட்றது இல்லை. நேரத்துக்குன்னா ஒரு மணி, அது காலையில் ஒன்பது மணியான சாப்பிட்றது, ஒரு மணியான சாப்பிட்றது அப்படி இல்லை. பசி எடுத்த உடனே அந்த அந்த நேரத்துக்கு சாப்பிட்றது. இதை நிறைய பேர் மிஸ் ஸ்கிப் பண்ணுறாங்க, டைம் தள்ளி சாப்பிட்றாங்க, காலை உணவை மிஸ் பண்ணுறாங்க. இதனால வயிற்றுல புண்ணு உண்டாகுது. அதிகமான காரம், அதாவது சுவைக்கு அடிமையாயிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா பச்சை மிளகா, மசாலா ஐட்டங்கள், இன்றைக்கி தான் டிவி விளம்பரத்தில் வந்து டேஸ்ட் பூஸ்ட்னு சொல்லிட்டு நிறைய பண்ணுறாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி உணவுகளை, காரமான உணவுகளை அதிகமாக சாப்பிட்றது. க ஒருவேளை உணவாவது கண்டிப்பாக ஹோட்டலில் சாப்பிட்றவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. குறிப்பாக மார்க்கெட்டிங் போகிறவங்க, வெளியூரில் ட்ராவல் பண்ணி மார்க்கெட்டிங் பண்ணுறவங்க, அந்த மாதிரி வியாபாரம் பண்ணுறவங்க ஹோட்டலில் சாப்பிட்டு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஆனால் இன்றைக்கி ஹோட்டல் உணவுகள் அந்தளவுக்கு ஆரோக்கியமாக இருக்குதான்னா நிச்சயமாக கிடையாது. நிறைய பிரச்சனைகள் வருது. ஏன்னா காரம் உப்புல அதிகமாக போட்டுறாங்க. அந்த மாதிரி ஹோட்டல் உணவுகள் சாப்பிடும்பொழுது இந்த மாதிரி புண்ணு வருதுன்னு சொல்லி பார்க்கணும். அடுத்தது மதுபானங்கள், புகையிலை பொருட்கள் மூலியமாகவும் செரிமான கோளாறு உண்டு பண்ணுது. எல்லாத்துக்கும் மேலே ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு நீண்ட நாட்கள், அதாவது மாசக்கணக்கில் வருஷக்கணக்கில் வீரிய மாத்திரைகள் சாப்பிடும் பொழுது நான் சொன்ன மாதிரி வாய் வேக்காடாகி புண்ணாயிடுதுன்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ பார்க்கும்பொழுது இந்த குடல் புண்ணு ஆயிடுச்சுன்னா அது நம்ம பத்தியமாக இருக்கும் பொழுது மணத்தக்காளி கீரை, காரம் சாப்பிடாம தேங்காய் பால் அதெல்லாம் சாப்பிடும் பொழுது ஒரு ரெண்டு மூணு நாள் புண்ணு ஆறும். ஆனால் நம்ம அந்த மாத்திரை தொடர்ந்து சாப்பிட்டு இருப்போம். அப்போ இதுக்கு நிரந்தரமாக ஒரு தீர்வு கிடைக்குமா அப்படின்னு பார்க்கும் பொழுது கண்டிப்பாக பக்க விளைவுகள் இல்லாமல், எதிர் விளைவுகள் இல்லாமல், பின் விளைவுகள் இல்லாமல் மிக அற்புதமாக குணமாகக்கூடிய நம்முடைய பாரம்பரிய மூலிகைகளில், சித்தா ஆயுர்வேத மூலிகைகளில் இயற்கை மருந்துகளை பயன்படுத்தும் பொழுது, குறிப்பாக இந்த மூலிகைகள், இந்த சித்த மருந்துகள், நம்முடைய பாரம்பரியமான இயற்கை மருந்துகள் இதெல்லாம் ஆயிரம் ஆண்டுகளாக நம்முடைய மக்கள் மத்தியிலிருந்து பல நன்மைகளை செய்திருக்குது. தீமைன்றதே கிடையாது. ஒருவேளை அந்த மருந்துகளை கூட அவங்க முறை தவறி எடுக்கொள்ளும் பொழுது வேணால் ஏதாவது பாதிப்பு ஏற்படுத்தலாம், அது கூட பெரிய அளவுக்குள்ள நமக்கு பாதிப்பு உண்டு பண்ணாது. அப்போ இந்த மருந்து முறைகளை நம்ம கை கொண்டோம்னு வச்சுக்கோங்களேன், எப்படிப்பட்ட தீராத வியாதி குணமாக்கலாம். அப்போ நம்ம வீரிய மருந்து எதுக்கு எடுத்துக்கிறோம்? நீண்ட நாள் சுகர், கட்டுப்படாத சுகர், கட்டுப்படாத பிபி, தைராய்டு பிரச்சனை, இதுக்கு வந்து நம்மளுடைய பாரம்பரிய மருத்துவத்தில், மூலிகை மருத்துவத்தில், சித்த மருத்துவத்தில், இயற்கை மருத்துவத்தில் மருந்துகள் இருக்குது. இதுக்கு நீங்கள் தொடர்ந்து மருந்து எடுத்தால் கூட எந்த வித எதிர்விளைவுகளும் பக்க விளைவுகளும் புண்ணு அந்த மாதிரி ஏற்படாது. அதனால் நான் சொன்ன நீண்ட நாள் சாப்பிடக்கூடிய மருந்துகளை முடிஞ்ச வரலும் தவிர்த்துட்டு நம்முடைய பாரம்பரிய மருத்துவத்துக்கு வரும் பொழுது அந்த வியாதிகளை கட்டுப்படுத்தி குணப்படுத்தி சரியான முறை எடுக்கொள்ளும் பொழுது அது முழுசாக இருந்து நம்ம வெளியே வரலாம். அப்போ வீரிய மருந்துகள் நமக்கு என்ன பண்ணுதுன்னா வாய்ப்புண், குடல் புண், வாய் வேக்காடு உண்டு பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் அது குணமே ஆக்க முடியாத கட்டத்துக்கு கொண்டு போகும்போது தொடர்ந்து புண்ணு இருக்கும்போது குடல் பகுதியில் சில கிருமிகள் உண்டாகி என்ன ஆகுன்னா அடுத்தடுத்து வந்து அந்த புண்ணை எல்லா இடத்துக்கும் கொண்டு போகும்பொழுது அவங்க உடலில் ரொம்ப பாதிக்கப்படுதுன்னு சொல்லி பார்க்குறோம். இதுக்கு நம்முடைய சித்த மருத்துவத்தில் மிக மிக எளிமையான Mooligai, எல்லாராலையும் சாதாரணமாக செய்யக்கூடிய ஒரு Mooligai மருந்து தான் சொல்ல போகிறேன். இந்த Mooligai வந்து பார்க்கும்போது ஒரு எண்ணெய், குறிப்பாக திடம் மாசிக்காய் வாங்கிட்டு வந்து சூரணம் பண்ணி ஒரு நூறு கிராம் எடுத்து வச்சுக்கோங்க. அது நல்ல தரமான மாசிக்காயாக இருக்கணும். அது வாங்கிட்டு வந்து இடித்து ஜலிச்சு அது ஜலிச்சு வர தூள் நூறு கிராம் இருக்கணும். நற்சீரகம் நல்லா தூள் பண்ணி சூரணம் பண்ணி ஒரு இருபது கிராம் வச்சுக்கோங்க. மணத்தக்காளி இலைச்சாறு நல்ல சாறு எடுத்து புழிஞ்சு ஒரு நூறு கிராம் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த மாசிக்காய் சீரக சூரணத்தை கல்வம் இருந்தால் கல்வத்தில் வந்து அந்த மணத்தக்காளி சாறு ஊற்றி அரைச்சிக்கிட்டே இருக்கணும். இல்லை அம்மியில் ஊற்றி அரைக்கணும். தண்ணி மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம தோசை மாவு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பக்குவத்துக்கு வந்துடணும். அந்த அளவுக்கு அதை அந்த சாறு உள் வாங்குற அளவுக்கு அரைச்சிக்கிட்டே இருக்கும் பொழுது நல்ல ஒரு பதமாக வந்துடும். ஒரு லிட்டர் அளவுக்கு தேங்காய் பால், நல்லா முத்தின தேங்காய் பால் எடுத்து ஒரு இரும்பு கடாயில் வச்சு அந்த தேங்காய் பாலை ஊற்றி நல்லா சு அப்படியே கொதிக்கும் பொழுது அந்த தேங்காய் பால் அப்படியே சுண்டி வரும். அதாவது எண்ணெய் பாதம் பாதி தண்ணி பாதி பிரிகிற மாதிரி வரும் பொழுது நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த மாசிக்காய் நற்சீரக விழுதை போட்டுட்டு நல்லா கலக்கி அப்படியே காய்ச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா அது எண்ணெயாக தேங்காய் பால் எண்ணெயாக மாதிரி என்ன ஆகுன்னா ஒரு எண்ணெய் கிடச்சிரும். நல்ல தெளிவான ஒரு மாதிரி எண்ணெய் வந்துடும். தேங்காய் பாலுடைய அந்த பால்லாம் பால் இந்த இதெல்லாம் சுண்டி வெளியில் போய் அதாவது அடங்கிடும். அப்போ எண்ணெய் மாதிரி வந்து நமக்கு நிற்கும் போது அதை சரியான பக்குவம். அதை எடுத்து நல்லா வடிகட்டி வச்சுட்டு ஒரு ரெண்டு நாளைக்கு வச்சுருங்க. அந்த சில திப்பிகள் அந்த மாதிரி வந்து அடியில் போய் தங்கிக்கும். அதுக்கப்புறம் மீண்டும் வடிகட்டி வந்ததுக்கு வடிகட்டி எடுத்து வச்சுக்கிட்டு குறிப்பாக காலையில் சாப்பிட்றதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் அளவு சாப்பிடுங்க. இரவு சாப்பிட்றதுக்கு அப்புறம் ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் அளவு சாப்பிடும் பொழுது நான் சொன்ன மாதிரி வாயில் இருக்கக்கூடிய வேக்காடு, அது வீரிய மருந்துகள் எடுத்து அல்லது நீண்ட நாள் குடல் புண், வாய்ப்புண், வாய் வேக்காடுனால எந்த மருந்து எடுத்தாலும் உங்களுக்கு குணமே ஆகலையா, எந்த பலனுமே இல்லையா, தொடர்ந்து இந்த வாய்ப்புண்ணு, வாய் வேக்காடு, குடல் புண்ணு உங்கள் வாழ்க்கை போயிட்டே இருக்குதா, இந்த மருந்து சாப்பிட்டு பாருங்கள், நூறு சதவீதம் உங்களுக்கு பலன் கிடைக்கும். மிக அற்புதமாக குறைஞ்ச நாட்களிலேயே, குறைந்த மாதங்களிலேயே நீங்கள் அந்த வாய்ப்புண்ணு, வாய் வேக்காடு, குடல் புண்ணுலேருந்து வெளியேறலாம். அப்போ தொடர்ந்து என்னென்னா, அந்த எண்ணெயை குடிக்கும் பொழுது கடகடன்னு அப்படியே குடிச்சிடாம ஒரு ஸ்பூன் அப்படியே நல்ல வாயில் வச்சுருந்து வாயில் புண்ணு இருந்ததுன்னா அப்படியே இது பண்ணி மெதுவாக முழுங்கிருங்க. அரை மணி நேரத்துலேருந்து ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு தண்ணிக்குன்னு எதுவுமே குடிக்காதீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட ஆரம்பிங்க. அதே மாதிரி இரவு நேரத்தில் சாப்பிட்டு அரை மணி நேரம் அல்லது முக்கால் மணி நேரம் ஆனதுக்கப்புறம் பொறுமையாக ஒரு ஸ்பூன் குடிச்சிட்டு நல்லா ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆனதுக்கப்புறம் வெது வெதுப்பாக இளம் தண்ணீர், சூடாக தண்ணீர், அதாவது சுடு தண்ணீர் குடிக்கலாம் அல்லது பால் குடிக்கும் பொழுது நான் சொன்ன மாதிரி வீரிய மருந்துகளால் ஏற்படக்கூடிய வாய் வேக்காடு, இரைப்பை வேக்காடு, குடல் புண் மிக அற்புதமாக குணமாகும். எனக்கு அன்பான தமிழ் சொந்தங்களே, எப்படிப்பட்ட குடல் புண், வாய் வேக்காடு, வீரிய மருந்துகளால் ஏற்படக்கூடிய குடல் புண், வாய் புண், இரைப்பை புண், இது எல்லாத்தையுமே மிக அற்புதமாக குணமாகக்கூடிய மிகச்சிறந்த ஒரு அனுபவ முறை. நிறைய பேருக்கு பார்க்கும்பொழுது இந்த வலி மாத்திரை எடுப்பாங்க. கால் வலி, மூட்டு வலி, சார் நான் வந்து ஒரு வருஷமாக வலி மாத்திரை சாப்பிட்றேன், ரெண்டு வருஷமாக வலி மாத்திரை சாப்பிட்றேன், வலி மாத்திரை சாப்பிட்டனால டாக்டர் சொல்கிறாங்க வலி மாத்திரை சாப்பிடாத கிட்னி பாதிக்குன்னு, ஆனால் அது சாப்பிட்டா தான் எனக்கு வலி குறையும் சொல்லுவாங்க. அடமெண்ட்டாக அந்த வலி மாத்திரையை அவங்களே வாங்கி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த வாய் வேக்காடு புண்ணு இருக்கும் பொழுது இந்த நான் சொன்ன இந்த மாசிக்காய் நச்சீரகம் தேங்காய் பால் கலந்த எண்ணெயை நம்ம தயாரித்து கொடுத்து மிக அற்புதமாக குணமாக இருக்காங்க. அதே சமயத்தில் அவங்க வலி மாத்திரைகளை தவிர்த்துட்டு நம்ம இயற்கையான முறையில் Mooligai வைத்தியத்தில், சித்த வைத்தியத்தில் இருக்கக்கூடிய வலி குறைக்கக்கூடிய மருந்துகளையும் மூலிகைகளையும் நம்ம அவங்கள சாப்பிட சொல்லி செஞ்சு அந்த வலி மாத்திரையிலேருந்து கூட அவங்க விடுதலை ஆக்கி விட்டுருக்குறோம் நம்ம. அப்போ வந்து அடிப்படை பிரச்சனைகளை குணமாக்காமல் நம்ம வலி மாத்திரை எடுக்கிறதுனால குணமாகாது. அப்போ மூட்டு வலினா அதுக்கு உண்டான மருந்து, சர்க்கரை நோயா உணவு கட்டுப்பாடு, நம்மளோட பாரம்பரிய மருத்துவம், ப்ரெஷர் அதிகமாக இருக்குதா உணவில் சரி பண்ணிக்குவாங்க, பாரம்பரிய மருத்துவம் எடுத்துக்குவாங்க. அப்போ இது மாதிரி பண்ணும் பொழுது அந்த வீரிய மருந்துகளை சாப்பிட வேண்டிய அவசியம் இருக்காது. அதனால் வாய் வேக்காடு, குடல் புண், இரைப்பை புண் இந்த மாதிரி வராமல், வாய் புண் வராமல் நம்ம கண்டிப்பாக தவிர்த்துக்கலாம். எனக்கு அன்பான தமிழ் சொந்தங்கள், எப்படிப்பட்ட வியாதிகளாக இருந்தாலும், எவ்வளோ நீண்ட நாட் வியாதியாக இருந்தாலும் குணமாக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரே அற்புத மருத்துவ முறை தான் நம்முடைய தமிழ் பாரம்பரிய சித்த மருத்துவம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபேஸ்புக் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.